குருதேவ். நாம மீண்டும் அஷ்டா வக்ர கீதை சாராம்சத்தில் இணைவதை நினைத்து மிக்க மகிழ்ச்சியோடு இன்றைய அத்தியாயத்தை ஆரம்பிக்கலாம். அத்தியாயத்தின் தலைப்பு அனைத்தையும் அழியுங்கள், எதையும் எடுத்து கொள்ளாதீர்கள். பதினோராவது அத்தியாயத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி எப்போதும் போல ஓம்காரம் மூணு தடவை. ஓ இந்த பூமி தாய்க்கும் நம்மளோட தாய் தந்தையருக்கும் இந்த பிரபஞ்ச சக்திக்கும் சரீரத்திற்கும் அஷ்டாவக்ரருக்கும் ஜனகர் மகாராஜாக்கும் அனைத்து குருமார்களுக்கும் அவர்களின் பொற்பாதங்கள் தொட்டு ஒரு நமஸ்காரத்தை தெரிவித்து அத்தியாயத்திற்குள் போகலாம். அதாவது வணிகர்களை பற்றி சொல்கிறாரு. வணிகர்களை பற்றி சொல்கிறாரு. ஏன்னா வணிகர்கள் பொங்கி வடியும் அலைகளில் சிக்கி மூழ்கி போகின்றனரே, இது ஏன் என்று ஜனகர் கேள்வி எழுப்புகிறார். இப் இது வந்து கேள்வி வந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும், அதை விளக்கமாக சொல்கிறேன். வணிகர்கள்னா வியாபாரி, அவங்கள பற்றி தான் அந்த டாபிக் எழுங்கிறது. அது பொங்கி வடியும் அலைகளில் அப்படின்னா மக்களோட அலைகளில், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா வியாபாரி வந்து எப்போவுமே வியாபார நோக்கத்தோட தான் வந்து அவனோட திங்கிங் எல்லாம் இருக்கும். அதாவது விலை கொடுத்து ஒரு பொருளை வாங்கி அதற்கு மேலே ஒரு ரூபா வச்சு தான் அவனோட வியாபாரத்தை நடத்த முடியும். சில ஹோல்சேலில் வந்து கம்மியான விலைக்கு வாங்கி அதிகமான ரேட்டில் விற்பாங்க. அது பெரிய வியாபாரிகள். அந்த பெரிய வியாபாரிட்டேருந்து சிறிய வியாபாரி வாங்குவான், சிறிய வியாபாரிட்டேருந்து நாம் வாங்குவோம். ஆனால் நாம் இப்போ வாங்குறது எங்கே? நல்ல பெரிய பெரிய கடைகளில், இந்த ரோட்டோரத்தில் பாவம் விற்றுட்டு இருக்கும் பாருங்க, அவங்கள்ட்டெல்லாம் நம்ம வாங்குறதே கிடையாது. அப்போ இது வந்து வியாபாரிகளோட இது. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மக்களோட அலைகளோட கூட்டத்தில் சிக்கிதானே வாழ்கிறாங்க. ஆமாங்க, வியாபாரி வந்து மக்களை நம்பி தானே வாழ்கிறான், அதைத்தான் சொல்கிறாங்க. இது ஏன் அப்படின்னு ஜனகர் இப்போ கேள்வி எழுப்புறாரு. அதாவது ஒரு மனிதனின் உணர்வு அந்த நிலை எப்படி இருக்குன்னா, அந்த மனிதனின் உணர்வு நிலை மற்றும் ஆன்மா எல்லா சமயங்களிலும் வியாபாரத்தில் ஈடுபட முற்படுகிறது.
மனசும் ஆன்மாவும் சேர்ந்து நடத்தினாதாங்க அது வியாபாரம். ம் அப்போ வியாபாரம் என்பது என்ன? நீங்கள் நான்கு ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி அது ரெண்டு ரூபாய்க்கு விற்றா அது வியாபாரம் இல்லை. வியாபாரம் என்றால் குறைவாக கொடுத்து அதிகமாக பெறுவது. ஹோல்சேலில் வாங்கி அதிகமாக விற்கிறது தான் வியாபாரம். ஓகே. ஆனால் அன்பு என்பது இதற்கெல்லாம் நேர் எதிரானது. அன்பு என்பது இதுக்கெல்லாம் நேர் எதிரானங்கிறது. ஏன்னா அனைத்தையும் கொடுக்குங்க, எதையுமே திரும்ப பெறாது. இப்போ நமக்குள்ள மனசுல வந்து ஒரு வியாபார நோக்கத்தோட தான் அன்பு நடக்குதுங்காரு. ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கே வந்து ஒரு பர்த்டேக்கு இது பண்ணுறீங்க, அனிவர்சரிக்கு கிஃப்ட் கொடுக்குறீங்க, எல்லாமே ஓகே. அது அன்பின் அடிப்படையில் தான் நீங்கள் கொடுக்குறீங்க. ஆனால் அதே ஒன்ஸு நம்ம பர்த்டேக்கோ நம்மளோட ஒரு காரியங்களுக்கோ அவங்க வரலைன்னா அந்த அன்பை நம்ம புரிஞ்சுப்போமா? அப்போ அவங்களும் ஏதாவது வாங்கிட்டு வரணும்னு சிலவர்கள் நினைப்பார்களா இல்லையா? அப்போ அது அன்பும் இருக்குது, அதில் ஒரு வியாபார நோக்கமும் இருக்குது. சரி, எக்ஸாம் உங்களுக்கு புரிய மாதிரியே சொல்கிறேன். இந்த ரெஃபரன்ஸ்டிவ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, ஹாஸ்பிட்டல் வாசல்லலாம் மருந்துக்காக ஆர்டர் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் கிஃப்ட்டு வச்சுருப்பாங்க. எதுக்குங்க? டாக்டர்கிட்ட அதை கொடுத்தாதான் அவங்க அந்த டேப்லெட் ஆர்டர் எடுக்க முடியும். சரி, நர்ஸுகளுக்குன்னு ஏதாவது வச்சுருப்பாங்க, அப்போ தான் சீக்கிரம் உள்ளே விடுவாங்க. இது எல்லாம் வியாபார தந்திரம் என்று சொல்லுவாங்க. இதில் அன்பு கிடையாது, முழுக்க முழுக்க வியாபாரம். அப்போது இதில் அன் ஆன்மா வியாபாரம் தான் செய்ய முயற்சிக்கிறது. அன்பானது ஆன்மா உணர்வு நிலையோட தொடர்புள்ளது. அன்பு என்பது எல்லாத்தையும் கொடுக்கும், எதையுமே எதிர்பார்க்காது. அப்போ இதே தாங்க நம்ம குடும்பத்திலையும் நம்ம ஒவ்வொருத்தருக்கு எவ்வளவோ செய்யறோம். ஆனால் நம்ம புலம்பி தள்ளுறோமா இல்லையா? எங்கள் அம்மாவுக்கு செஞ்சேன், எங்கள் அக்காவுக்கு செஞ்சேன், எங்கள் அண்ணாவுக்கு செஞ்சேன், எங்கள் அத்தைக்கு செஞ்சேன், எல்லாம் செஞ்சுட்டே இருக்கேன், எனக்கு யாரும் ஒன்றும் செய்கிறதில்ல, இறைவனை தவிர எனக்கு யாருமே இல்லை. கடைசியில் வெறுத்து போய் அதை விட்டுருவோம். ஏன்னா நம்ம வந்து அதை ஆன்மா உணர்வு நிலையோட அந்த அன்பை கொடுக்க முடியாது. இது இப்போ உள்ள காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டங்க. ஆனால் நமக்கு என்ன சொல்ல வராருன்னா, அன்பு என்பது கொடுக்கக்கூடியது, எதையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற, அதாவது திரும்ப நமக்கு ரிப்பீட்டு கிடைக்குங்கிறதோட அன்பு பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. எங்க எக்ஸாம்பிள் நிறைய சொல்லலாங்க. எந்த லவ்வர்ஸ் எடுத்துக்கோங்க, husband and wife, etcetera etcetera எல்லாருமே எடுத்துக்கோங்க. என் பிறந்த நாளைக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தர மாட்டிங்களா? எங்கள் அப்பாவுக்கு ஒரு சட்டை வாங்கி தர மாட்டிங்களா? இது எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி தானேங்க. இதெல்லாம் அன்பின் அடிப்படையில் கூடக்கூடிய வியாபாரம்.
என்னதாங்க நேசிக்கணும் என்று அவங்க நினைக்கிறாங்க. என்னை தவிர யாரையுமே நேசிக்கக்கூடாது என்று கூட நம்ம நினைப்போம். அப்போ நம்ம அன்பையும் சரி, நம்ம அங்கீகாரத்தையும் சரி, நம்மளோட கவனத்தை பெறுவதற்காக ஒரு பரிசு கொடுத்து ஈர்க்கிறோம். இப்போ பெரிய மேடையில் போய் பேச்ச பேசுறதுக்கு முன்னாடி நம்மளை எல்லாரையும் பார்க்கணும்லங்க. அப்போ எல்லாருக்கும் கையசைச்சா தானே தெரியும். அதேமாரி அந்த மேடை பேச்சாளரிடம் ஒருத்தன் வந்து அறிமுகமாகன்னா அவங்க சால்வையோ ஒரு பொக்கையோ கொண்டு போனால் தானங்க எல்லாரும் அவனை பார்ப்பாங்க. இப்போ புரிஞ்சா? சிம்பிள். அப்போ குருஜி என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கருணையை பெற நீங்க நினைக்கிறீங்க, அப்ப கூட நீங்க வந்து நான் உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க என்ன பண்றீங்க? கிஃப்ட் வாங்கிட்டு வரீங்க, சாக்லேட் வாங்கிட்டு வரீங்க, பூ வாங்கிட்டு வரீங்க. நான் கேட்கவே இல்லையே, அது எதுக்கு? அப்படியாவது குருஜியை பாத்திர மாட்டேன்னு ஒரு நப்பாசை தாங்க. அப்போ அது கூட வியாபார நோத்து நோக்கத்தில் தானே நீங்கள் தோக்குறீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய அந்த அன்பு, அந்த அர்ப்பணிப்பு மனோபாவத்துடன் பல பணிகளை செய்யும் ஒரு தொண்டராக இருக்கீங்க. ஆனால் இத்தகைய சலுகையெல்லாம் நம்ம அனுபவிக்கணும். இப்போது ஏன்னா இப்போ நல்ல வாலண்டியராக இருக்கோங்க, சேவா தொண்டராக இருக்கும். அப்போ கூட அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் இந்த இடத்துல நிறைய சேவா பண்ணுறேன், நான் போகணுன்னு உள்ளே விட்ருவாங்க. அப்படி ஒரு கெத்து இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ நாம் கூட அந்த சலுகையை எதிர்பார்க்கிறோம். அப்போ அதில் கூட அது வியாபார நோக்கத்தோட அந்த அன்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. கண்ணுக்கு புலப்படாத ஆன்மீக விஷயங்களை நம்ம பெற விரும்புகிறோம். ஆனால் இது போல் அதுவும் வியாபாரத்தில் தான். கோயிலுக்கு போகிறா இருந்தாலும் அங்கே போய் சாமி கிட்ட ஒரு நூறுரூவா போட்டால் தானங்க அந்த அர்ச்சகர் ஒரு பூ பூ தருவான். பார்த்துருக்கீங்களா? நானே அதை அனுபவிச்சிருக்கேங்க. ஒரு கோவிலுக்கு போகும்போது ச எப்பவும் போகிற கோவில் தாங்க, ரொம்ப அழகாக ஃப்ரீயாக தரிசனம் பண்ணிகிட்டு இருப்பேன். ஆனால் இந்த தடவை என்னென்னா நிறைய மாற்றம் கொண்டு வந்துட்டாங்க. எனக்கு பையனுக்கு தெரிஞ்சவங்க யாரும் அங்கே இருக்கிறதுனால, ஏய் நீங்களா, நான் மறந்துட்டேன், அப்படியாப்பா கும்போஷத்தில் பார்த்தவன். உடனே பூ, எலுமிச்சம்பழம் மாலை, பூ எல்லாம் வருது. என் பையன் போட்டால் நூறுரூவா போட்டான். அப்புறம் திருப்பி என்ன ஒரு நூறுரூவா போட சொன்னான். அப்போ நான் அந்த பிரசாதத்தை வாங்கினோன்னே கண்களில் ஒற்றி கொண்டு எனக்கு கண்களில் அழுகை வந்தது. ஏன்னா அம்மா தாயே, உன்னை பார்க்க இந்த பிரசாதம் வாங்குறதுக்கு நான் காசு கொடுத்து வாங்கணுமாம்மா, நீ என்னோள் இருந்து என்னை ஆட்சி செய்யும் போது அந்த பிரசாதத்திற்காக வழங்கப்படும் வியாபாரம், அந்த ரூபா வந்து வியாபாரம் தான். ஆனால் அது உண்மையிலேயே வந்து நம்ம கண்களுக்கு அது வியாபாரம், ஆனால் அந்த பூசாரிகளுக்கு அதுதான் வருமானம். அதனால அதை வந்து நாம் வந்து பெருசாக எடுத்துக்க கூடாது. கோவில்களில் உண்டியலில் காணிக்க போடாதுங்க, தட்டில் காணிக்க போடுங்கன்னு அதான் சொல்கிறாங்க. எத்தனையோ மக்கள் வந்துட்டு போகிற இடம் கோவில். அதில் நம்ம வந்து வியாபார நோக்கத்தோட பார்க்கக்கூடாது. தன்னால் இதை அழிக்க முடிந்ததே என்று நினைத்து சந்தோஷப்பட்டு பண்ண வேண்டும். இது அடியேனின் கருத்து, சொந்த கருத்து. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு அப்படி நினச்சேன், அந்த ஒன்ஸ் கூட தப்புங்கிறத எனக்கு வந்து இந்த அஷ்டாவக்ர கீதை மூலம் இன்னும் புரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் உங்களுக்கு திருப்பியும் தெளிவுபடுத்துகிறேன். அப்போ இதே மாதிரி தான் அன்பில் மட்டுமே நீங்கள் ஒன்றாகிவிட இயலும். உங்களை எல்லையற்ற இயல்பில் உங்களை இழக்க சித்தமாக மட்டும்தான் உங்களால் பிரம்மத்துடன் எல்லையற்ற அந்த தெய்வீகத்துடன் முழுமையாக ஐக்கியமட இயலும். அன்பு தாங்க உங்களை ஆள முடியுமே தவிர வியாபாரம் உங்களை ஆளாது. அது நம்ம பர பிரம்மத்தோட இணைப்பது அன்பு தான். அப்போ மனதின் ஆசைகள், உணர்வுகள், சூழல்கள் எல்லாமே எழுந்து பின் விளையாடி அப்புறம் இயல்புக்கு ஏற்ற மாதிரி அது கரைந்து விடும். அது மறையிறதையும் நாம் கண்ணால காண முடியும் என்று ஜனகர் நம்மளை வியப்பில் ஆழ்த்துகிறார். இப்போ ஜனகர் கேள்வி கேட்டு முடிஞ்சாச்சு. இப்போ அஷ்டாவக்ரரோட முறை. அவர் ஜனகரை பார்த்து புன்னகைக்கிறாராம், சிரிக்கிறாரு. ஒரு தோட்டம் முழுவதும் பூத்து குலுங்குவதை போல பூக்கள் தோட்டக்காரர் பார்க்குறாரு. அந்த தோட்டத்தை பார்க்கும்போது அவருக்கு என்ன செய்யுது? பூக்கள் எல்லாம் அப்படியே மலர்ந்து அழகழகா காட்சி தருது. அப்போ பூக்கள் எல்லாம் சிரிக்கிறது போல இருக்கு தோட்டக்காரனுக்கு. ம் தன்னோட உழைப்பின் முழு பலனையும் தான் அனுபவித்ததாக அவர் சந்தோஷப்படுகிறார். ஆமாங்க, ஒரு செடி வாடி இருந்தாலும் அந்த தோட்டக்காரனுக்கு அழுகையாக வரும். நம்ம வீட்டிலேயே ஒரு செடி வாடிட்டுன்னு பாருங்களேன், எங்கேயாவது ட்ராவல் போயிட்டோம், செடிக்கு தண்ணி விடலைன்னா என்ன, நான் வீட்டில் வந்து பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்கும். செடியெல்லாம் வளர்க்குறதுக்கெலாம் ஆசையாக இருக்குது. எங்கேயாவது ட்ராவல் போயிட்டோன்னா ஆற்றுல தண்ணி விடக்கூட ஆள் இல்லை. அப்போ எனக்கு ரொம்ப வருத்தம். அப்போ வர்ண பகவானை தான் நினைப்பேன், பகவானே செடிக்கு உயிர் கொடுப்போம்னு அவர் தான். அப்போ அது மாதிரி தோட்டக்காரரை பார்த்து சிரிப்பது போல ஜனகரை பார்த்து அஷ்டாவக்ரர் சிரிக்கிறாராம். ம் ஏன்னா இந்த சிரிப்புக்கு விவரிக்க இயலாது. ஒரு மன்னர் என்ற முறையில் ஜனகர் ஒரு வியாபாரியாகத்தான் நடக்க வேண்டும். ஏன்னா அவன் வந்து அன்பு அன்புன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டே இருக்க முடியாது. அப்போ வியாபார நோக்கத்தோட தான் பண்ண முடியும். இது மாதிரி தான் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் வியாபார நோக்கத்தோட தான் பண்ண முடியும். அன்பு என்பது வியா வேற, வியாபாரம் என்பது வேறங்கிறத தான் இதில் விளக்கியிருக்காங்க. அதனால அன்பு கொடுக்கக்கூடியது எதையும் எடுத்துக்கொள்ளாது. வியாபாரம் கொடுக்கவும் செய்யும், எடுக்கவும் செய்யும். எப்படி கொடுக்குறதோ அதுக்கு டபுள் மடங்காக எடுக்கும். அது பிஸ்னஸ்மேன் எல்லாருக்குமே உத்தேசமான அது கண்டிப்பாக நடக்கணும்.
ஜனகர் மாதிரி நாமளும் அந்த பிஸ்னஸை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஜனகர் நாட்டுக்கே அரசராக இருந்தாலும் மக்களை காப்பாற்றுவதற்காக அயல் நாடுகள்லேருந்து எல்லாத்தையும் வாங்கி அதை இங்கே விற்றாதானங்க மக்களை காப்பாற்ற முடியும். அந்த வியாபாரத்திற்கு அவர் துணை போகத்தான் வேண்டும். அப்போது இதுக்கு வந்து தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அஷ்டாவக்கரை குறும்பாக புனைகிறார். ஒட்டுமொத்த பிரபஞ்சமே ஒரு உணர்வு நிலை, இதில் ஒரே இருப்பு, ஒரே ஆத்மா, இதை அழிக்க முடியாதுல்ல, கன்ஃபார்ம் என்ற உண்மையை உணர்ந்து கொண்ட பின் ஒருவரால் எப்படி செல்வம் சேர்ப்பதில் ஈடுபட முடியும், அதில் ஆர்வம் காட்ட முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நாட்டை செல்வ செழிப்பு செழிப்பாக வைப்பதற்காகத்தான் அவர் வியாபார நோக்கத்தோட செல்றாரு. ஆனால் நாட்டை செல்வ செழிப்பாக மாற்றுவதில் எப்படி ஆனந்தம் அடைய முடியும்? இந்த கேள்வி ஒரு புன்னகையோடு வெளிப்பட்டது. நீங்கள் எனது நாடு என்று சொல்லும்போது வேறு பல நாடுகளும் இருக்கின்றன. மற்ற நாடுகளையே சுரண்டியோ அவர்களை பயன்படுத்தியோ தான் நம்ம நாட்டை வளர்க்க முடியும். இதுதான் வியாபார நோக்கம். புரிஞ்சுதா? அப்போ காடுகளை அழிச்சாதான் எரிபொருள் கிடைக்கும். சுற்றுப்புற சூழல் மாசுபடுது நல்லாவே தெரியும். தெரிஞ்சாலும் வேற வழி இல்லை. உன்னை பெறணும் என்றால் உன்னை இழந்துதான் ஆக வேண்டும். அப்போ மது ஒழிப்பு பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ என்னென்னா அவங்க தான் ஜனநாயகத்தின் குடியுரிமை பட்டம் பெற்றவங்களா சொல்லலாம். அவங்களாலலாம் நான் அரசாங்கத்துக்கே வருமானம் கிடையாது. குடிமகனே என் குடிமகனே அப்படிதான் இருக்குது இப்போ நாடு. ஆனால் அதை தடுக்க முடியுதா பார்த்தீங்களா? நம்ம ரொம்ப அரசியலுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம், அது நமக்கு தேவையில்லாது. இது மாதிரி வியாபாரம் என்பது நடந்து கொண்டே தான் இருக்கும். அதில் அன்பு என்பதை கலந்து பண்ணும்போது அந்த வியாபாரம் அதில் இருக்காது. முழுக்க முழுக்க அன்பு சார்ந்து மட்டுமே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒன்ஸு ஜனகர் கே ஜன அஷ்டாவகர் வந்து குறும்பாக புனைத்தார்லா, எதுக்காக? ஒ ஒரே ஆத்மா ஒரே உணர்வு நிலையோட ஒருத்தன் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. அன்பும் தெரியாது, வியாபாரமும் தெரியாது. அப்போது நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்க, அதாவது சில நேரத்தில் நம்ம வியாபார நோக்கத்தோடு செயல்படணும், சில நேரத்தில் அன்பின் நோக்கமாக செயல்படணும். இதுதாங்க சிம்பிள் விஷயம். வீட்டிலேயே பாருங்கள், அன்பாக நடந்துகிட்டே இருந்தாலும் வெளியில் பிஸ்னஸ்மேன் பிஸ்னஸ்மேனாக இருந்தால் மட்டும்தான் முடியும். டீச்சர் டீச்சராக இருந்தால் தான் குழந்தைங்க பாடம் எடுக்க முடியும். டாக்டர் டாக்டராக இருந்தால் தான் முடியும்.
அப்போது ஆன்மீகவாதிகள் அன்பானவர்கள், அவர்கள் அன்பை தான் அடிப்படையாக கொண்டவர்கள். இதெல்லாம் நம்ம மாற்ற முடியாது. ஓகேவா? ஆனால் ஜனகருக்கு இவற்றிலெல்லாம் ஆர்வமோ உந்துதலோ இல்லை என்றாலும் அவருக்கு மிக அன்பான உணர்வு நிலையை பற்றியும் தெரியும், வியாபார நோக்கத்தை பற்றியும் அவருக்கு தெரியும். எந்த செயலையும் அவருக்கு வந்து பாதிக்காது. இப்போது இந்த ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வணிகம் என்பது உங்களது ஆன்மாவாகிவிட்டால் உங்களது உண்மையான ஆன்மா அழிக்கப்பட்டு நீங்கள் மரணம் அடைவீர்கள். எப்படிங்கிறத ஒன்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்பின் அடிப்படையில் பண்ணும்போது எதுவுமே நம்மளை பாதிக்காது. அதே வியாபார நோக்கத்தோட அந்த வியாபாரமே நம்ம ஆன்மாவாக சதா சர்வகாலம் நம்ம அன்பு அழிந்து ஆன்மா, உடல், உணர்வு நிலை, மனம், செயல் எல்லாமே வியாபார நோக்கத்தோடு நம்ம செயல்பட ஆரம்பிச்சிட்டோம்னா எந்த நேரமும் அப்படி இருந்துட்டோன்னு உண்டானா கண்டிப்பாக மரணம் அடைவீர்கள். எப்படின்னா அந்த ஆன்மா வியாபாரத்தில் செயல்பட ஆரம்பிச்சிரும், அன்பு அதில் அளிக்கப்படும். நீங்கள் பற்றில்லாமல் வெளிப்புறமாய் செய்யும் எந்த செயலுக்கும் உங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்காது. அதாவது எல்லாமே நம்ம பண்ணுறோம், ஆனால் அதில் பற்றற்ற நிலை இருந்தோம்னா எந்த சூழ்நிலையிலையும் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். இதை தங்க ஜனகர் கை கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறாரு. எத்தகைய சூழ்நிலை வந்தாலும் நான் என்ற அகங்காரம் இல்லாமல் அன்பு கொடுக்க வேண்டிய இடத்துல அன்பு, அதிகாரம் கொடுக்க வேண்டிய இடத்துல அதிகாரம், அதுவும் அன்பு கலந்த அதிகாரம். ஓகேவாங்க, இப்போ புரிஞ்சுதா? அப்போ நம்ம எப்போவுமே விழிப்புடன் செயல்பட வேண்டும். ஓகே, இது இன்னொரு அத்தியாயமும் இந்த பகுதியில் தொடரும். நம்ம மீண்டும் இதை பற்றி இன்னொரு அத்தியாயத்தில் ஒரு முத்து சிப்பியை கூட நமக்கு உதாரணமாக சொல்லி நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அதை நமக்கு திருப்பி நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது அவர் இரண்டு விஷயங்களை வந்து நமக்கு சொல்கிறார். ஒன்று வந்து முழுமையான அன்பு, அடுத்து வந்து தூய்மையான அன்பு மற்றும் ஞானம். இதை வந்து நம்ம அடுத்த அத்தியாயத்தில் நம்ம இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். உங்களிடமிருந்து உங்கள் ஆசீர்வாதத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய் குருதேவ். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஜெய் குருதேவ்.